ஜெய ஜெய் சங்கர ஹரஹர சங்கர. கல்விக்கு அதிபதி சரஸ்வதி. அந்த சரஸ்வதி தேவிக்கே குருவாக விளங்குபவர் யார் தெரியுமா? அவர்தான் ஹயக்ரீவர். இவர் செல்வபலம் மற்றும் ஞானத்தின் கடவுளாக போற்றப்படுகிறார். ஹய என்றால் குதிரை, கிரீவா என்றால் கழுத்து. ஒருவருக்கு கல்வி ஞானத்தை கொடுத்து குதிரை போல் கம்பீரமாய் வாழ வைக்கக்கூடியவர் ஹயக்ரீவர். குழந்தைங்க நல்லா படித்து நல்ல வேலைக்கு போகணும் அப்படிங்கிறது பொதுவாக எல்லா அப்பா அம்மாவோட விருப்பம். இன்றைக்கி இருக்கிற வளர்ந்த நாகரிக உலகத்தில் குழந்தைங்க ட்ராக் மாறாமல் படிப்பில் நல்லா கவனம் செலுத்தி படிக்கிறதுக்கும் நல்ல வேலைக்கு போகிறதுக்கும் அப்பா அம்மா ஹயக்ரீவருக்குரிய ஒரு நாலு வரி மந்திரத்தை சொல்லி இதில் சொல்லப்போகிற எளிய வழிபாட்டை பண்ணுனா கை மேலே பலன் பார்க்கலாம். எல்லா குழந்தைகளும் நல்ல குழந்தைகள் தான். சூழ்நிலை சந்தர்ப்பங்கள் எதுவும் பாதகம் செய்யாமல் இருக்கணும்னா அதுக்கு நமக்கு கடவுளோட அருள் வேணும். அதுக்கு நாலு வரி மந்திரம் இருக்குது. சரி, அது என்ன நாலு வரி மந்திரம்னு பார்க்கலாம். ஞானானந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிகாக்கிருதம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் வாஸ்மகே. இந்த மந்திரத்தை ஹயக்ரீவரை மனசில் நினச்சி கிழக்கு பார்த்து உட்காந்து முடிந்தவரை ஒம்பது பதினொன்று நூற்றி எட்டு அப்படிங்கிற எண்ணிக்கையில் சொல்லணும். இந்த மந்திரத்தின் பொருள், ஞானத்தில் சிறந்து விளங்குபவரும் தூய்மையான தேகம் கொண்டவரும் அனைத்து விதமான கல்விக்கும் கலைகளுக்கும் ஆதாரமாக விளங்குபவருமான ஸ்ரீ ஹயக்ரீவரை நான் வணங்குகிறேன். இந்த மந்திரத்தை சொல்ல சொல்ல படிப்பில் நல்ல ஆர்வம் ஏற்பட்டு நல்லா படித்து நல்ல மார்க் வாங்கி நல்ல வேலைக்கு போகும் வாய்ப்பு ஏற்படும். ஹயக்ரீவரை எப்படி வழிபடணும் அப்படின்னு கேட்டால், வியாழக்கிழமையில் ஏலக்காய் மாலை ஹயக்ரீவருக்கு சாத்தி வழிபடுறது விசேஷம். மேலும் தேன் நைவேத்தியமாக படைச்சு அதை குழந்தைங்க நாக்கில் தடவுனா குழந்தைங்களுக்கு படிப்பு நல்லா வரும். பெற்றோர்கள் இந்த மந்திரத்தை தொடர்ந்து சொல்லி வர அதன் பலன் குழந்தைகளுக்கு நல்லா கிடைக்கும். ஹயக்ரீவர் வேதங்களை மீட்டு எடுத்தவர் அப்படிங்கிறது ஐதீகம். அசுரர்கள்கிட்ட இருந்து வேதத்தை மீட்டு எடுத்ததால் அவர் ஞானத்தின் வடிவமாகவும் லக்ஷ்மி தேவியுடன் காட்சி தர்றதுனால இவர் செல்வத்துக்கு அதிபதியாகவும் விளங்குறாரு. இவர் சரஸ்வதி தேவிக்கு கல்வி ஞானம் முதலியவற்றை வழங்கியதாகவும் புராணம் கூறுகிறது. இவரை வணங்கி பயன்பெற்று உங்கள் குழந்தைகளின் வாழ்வை சிறப்பாக்குங்கள். இந்த நல்ல விஷயத்தை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு சிறந்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். ஜெய் ஜெய் சங்கர, ஹரஹர சங்கர.